பிரைஸ் காட் ஆல் ஆண்டபிராகி பிராகி கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த கால வேலையில் நான் ஆசிர்வதிக்கிறேன் என் ஆண்டவராக இயேசு உங்களை வழிநடத்த அவர் வல்லபராக இருக்கிறார் உங்கள் கண் உங்களுடைய கண்ணீரை துடைத்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லபராக இருக்கிறார் மீண்டும் நான் உங்களை ஆசிர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் இந்த புதிய நாளில் கருத்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வராக என் அன்பு பிள்ளைகளே இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் அநீதி நிறைந்திருக்கிறது நம்மளுடைய உறவுகள் நம்மளுடைய ஜனங்கள் நம்ம சுற்றி இருக்கிற யாவரும் கூட நமக்கு அநீதி செய்கிறவர்களாக மட்டுமே இருக்கிறார்கள் காரணம் இந்த உலகம் அநீதியிலே நிறைந்திருக்கிறது அமை இந்த நாளில் கூட உனக்கு நடந்த அநீதியை குறைத்து அது ஐ மீன் குறைத்து நீ கலங்கிட்டு இருக்கிறியா இல்லை அழுதுட்டு இருக்கிறியா இல்லை நேற்று முழுவதும் அழுதுட்டு இருந்தியா இல்லை இன்றைக்கி காலையில் கூட யோசிச்சுட்டு இருக்கிறியா கவலைப்படாதீங்க அநீதியை அழிக்க கர்த்தர் வந்தார் உங்களுக்கு முன்பாக உங்களுக்கு எதிராக செய்கிற செய்கிற ஜனங்களை கர்த்தர் போடுவார் கூட என்று ஒரு அருமையான வார்த்தை கொடுத்திருக்கிறார் நம்ம கவனிக்கலாம் எடுத்துக்கொள்ளுங்க என்னோட கூட சங்கீதம் நூற்றி மூன்று ஆறாவது வசனம் விபணமாக சொல்லுகிறது ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் அவர் செய்கிறார் என்று சொல்லி நண்பு பிள்ளையே அநீதி உனக்கு செய்கிற உறவுகளை குறித்து அழுகிறியா அநீதியை செய்து கொண்டிருக்கிற உன்னுடைய சொந்த உறவுகளை குறித்து நீ அழுதுட்டு இருக்கிறியா உனக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிற உன் ஜனங்களை குறித்து நீ அழுது கொண்டிருக்கிறியா அழுவாது அநீதியை செய்ய மட்டுமே இந்த மனுஷர்களுக்கு தெரியும் ஆனால் அநீதியை நீதி விசாரிக்க கத்தர் ஒருவர் இருக்கிறார் உன் சார்பாக உனக்கு யாரெல்லாம் அநீதி செய்தார்கள் யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் செய்தார்கள் எல்லாருக்கும் தேவன் நீதியை அதாவது அவங்க அநீதிக்கு ஏற்ற பலனை அவர்களுக்கு கொடுத்து நீங்கள் அந்த அநீதினால் எது பாதிக்கப்பட்டு இழந்தீங்களோ அது இரண்டு மடங்காக இன்றையிலிருந்து என் கர்த்தர் உங்களுக்கு ஆசிர்வதிக்க போகிறார் எனக்கு யாரும் இல்லை எனக்கு ஒருவரும் இல்லை எனக்கு எல்லாரும் அநீதி செய்கிறாங்க நான் நம்பின உறவுகளே எனக்கு அநீதி செய்து நான் என்ன பண்ணுவேன் என்னால் முடியல என்னால் கேட்கவும் முடியல கேட்காம இருக்கவும் முடியல நான் என் மனசுலேயே அழுதுட்டு இருக்கிறேன் நீ நினைக்கிறியா ஆண்டவர் சொல்றார் நான் வாய் பேச்சை மற்றும் கேட்குற தெய்வம் நல்ல உன் உதட்டில் வருகிற வார்த்தைகளை கேட்குற தேவன் அல்ல உன் இருதயத்தின் யோசனைகளை நான் அறிந்திருக்கிறேன் உன்னுடைய கண்ணீருக்கு நான் பதில் கொடுக்கிற வல்லவராயிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார் உனக்கு அநீதி செய்த யாவரையும் நான் நீதி விசாரிப்பேன் என்று சொல்லி உனக்கு அநீதி செய்த அனைவரையும் நான் வேற இருக்க வேண்டும் என்று கருத்து சொல்கிறார் உனக்கு சார்பாக மனிதர்கள் இல்லாமல் இருக்கலாம் உனக்கு சார்பாக உறவுகள் இல்லாமல் இருக்கலாம் ஆனா உனக்கு சார்பாக அந்த சராசரங்களையும் படைத்து உனக்கு சார்பாக உனக்கு துணையாக நிற்கிறார் என் அன்பு மகனே மகளே கவலைப்படாதீங்க இந்த நாள் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான நாளாக இருக்கும் காரணம் இன்றிலிருந்து தெய்வன் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அவர் பெரிய அதிசயங்களை நடத்த போகிறார் கண்ணீர் எல்லாம் தொடச்சிடுங்க இனிமேல் அழுகாதீங்க நீதியை விசாரிக்கிற ஒருவர் உண்டு மனுஷன் அல்ல விண்ணக தந்தை உங்களுக்கு சார்பாக வரப்போகிறார் இன்றிலிருந்து உங்களுடைய ஆசீர்வாதம் ஆரம்பம் அநீதி எல்லாம் இருக்கட்டும் அநீதிக்கு பலனாக கர்த்தர் இரண்டு மடங்காக உங்களுக்கு நீதியை செய்ய போகிறார் அதாவது எதெல்லாம் அதெல்லாம் இரண்டு மடங்காக உங்களுக்கு கிடைக்கும் புலம்பாதீங்க அழுவாதீங்க அப்பா உங்களோட கூட இருக்கிறார் செபிக்கலாமா ஆண்டவரும் ரட்சகரும் மீட்பு இயேசுவின் நாமத்துல எல்லாரும் கண்களை மூடி அப்பா பிதாவே நல்லவரே வல்லவரே போதுமான தெய்வமே அப்பா எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் மேலான அதிசயங்கள் செய்கிற கர்த்தர் நீர் ஒருவர் மாற்றுமே எஸ் லார்ட் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத எங்களுடைய வாழ்க்கைக்கு துணையாய் வந்திருக்கிறீர் நன்றி அப்பா உண்மை நம்பிருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில் உலகத்தில் யாருக்கெல்லாம் நீதி நடக்குதோ அங்கெல்லாம் நீ நீதி செய்ய வல்லவராக இருக்கிறீங்க ராஜா இந்த ஆடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவருக்கும் எந்த காரியத்தில் எனக்கு தெரியாது எந்த காரியத்தில் பாதிக்க இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது ஆனால் நீங்க சொன்ன வார்த்தை இவங்களை பலனடைய செய்யட்டும் ராஜா இன்றைக்கு உங்க வாழ்க்கை வாழ்க்கையில் நீதி நடைபெற்றோம் எய்சுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் சீவன் பிதாவே அமேன் என் ஆத்துமாவே கத்திரை ஸ்டோத்ரி என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்டோத்ரி என் ஆத்துமாவே கத்திரை ஸ்டோத்ரி கத்த செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மரபாதி இருப்பாயாக அமேன் அன்பு பிள்ளைகளே கவலைப்படாதீங்க உங்கள் நாளை தொடங்குங்க ஆண்டவர் உங்களுக்கு சார்பாக உங்களுக்கு முன்பாக அவர் வருகிறார் யாரெல்லாம் அநீதி உங்களுக்கு செஞ்சாங்களோ அவங்களாம் இல்லாமல் போகிற நாட்கள் வந்தாச்சு தேவன் உங்களை உயர்த்த போகிற நாட்கள் வந்தாச்சு இன்றைக்கு அந்த நாட்கள் அந்த நாள் தொடங்குது இனிமேல உயர்வு இனிமேல ஆசிர்வாதம் இனிமேல கிருப கருணம் எல்லாத்தையும் படைத்த சர்வ வல்லவர் உங்களுக்கு சார்பாக உங்களை சுற்றி இருக்கிறார் அமேன் நம்ம மீண்டும் இன்னொரு ஆடியோல சந்திக்கலாம் அது வரைக்கும் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக ஆமேன் ஜீசஸ்